இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதெல்லாம் 2 piece of set collections தாங்க பார்க்க போறோம். இந்த செட்டு பாருங்க, உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. யோக் பாட் அழகா உங்களுக்கு வந்து கிராண்டாவே ஒர்க் பண்ணியிருக்காங்க. M to XXL வரைக்குமே இருக்குங்க. இந்த பிரைஸ்க்கு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்காது. 250 ரூபாய் மட்டும்தாங்க. குவாலிட்டி வைஸும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர்ல பெஸ்ட்டாவே இருக்கும். 250 ரூபாய்க்கு டாப்பு பாட்டம் சேர்த்து 250 ருபீஸ்க்கு வேற எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. அதுவும் இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி காட்டன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, ஸ்டஃப் வந்து சூப்பரா இருக்கு. உங்களுக்கு யோக் பாட்ல அழகா வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. சைடு ஸ்லிட்டோட இருக்கு. ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும்தாங்க. லென்த்து வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் எல்லாம் கிடையாதுங்க. பாருங்க, எல்லாமே நீக்கு கீழே தான் உங்களுக்கு வந்து லென்த் கொடுத்துருக்காங்க. 250 ருபீஸ். இது மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமான மாடல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க அவைலபிளா இருக்கு. நீங்க டைரக்டா விசிட் பண்ணும்போது ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க பார்க்கலாம். இப்போ இது எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க. இது பாருங்க, ஒரு ஃப்ளோரல் டிசைன், நல்லா ஒரு கலர்ஃபுல்லா இருக்கு. ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும்தாங்க. சைசஸ் வந்து M to XXL வரைக்குமே உங்களுக்கு இந்த பேட்டர்ன்ல அவைலபிளா இருக்கு. ஃபேன்சி இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்குல்ல. உண்மையாலுமே உங்களுக்கு வந்து ரன்னிங் ஃபேப்ரிக் கூட இந்த பிரைஸ்ல கிடைக்காது. ஆனா உங்களுக்கு ரெடிமேடு ஸ்டிச்சடே வந்து பாத்தீங்கன்னா 250 ருபீஸ்க்கு நம்ம விஆர் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆனா டைரக்ட் விசிட் தான். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேக்குறீங்க, ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கான்னு கேக்குறீங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. நீங்க டைரக்டா விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கலர்ஸ் வந்து உங்களுக்கு சூப்பர் சூப்பர் கலருங்க. ஆனா இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். அதனால நீங்க ஃபாஸ்டா வந்து சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல 2 பீஸ் டாப் வித் பாட்டம் நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலுமே வந்து பாத்தீங்கன்னா 250 ரூபாய் மட்டும்தான்.